ஒருத்தங்களை தான் நாமினேட் பண்ணணும். நாமினேஷன்னாவே அது ஒருத்தங்களை தான் பண்ணியாகணும். ஆனால் இப்போ இந்த புது சட்டத்தினால் என்னென்னா நாலு பேர்த்து வரலும் நீங்கள் நாமினேட் பண்ணலாம். இதனால் அநேகமாக வீட்டில் இந்த வாரிசு பிரச்சனை கொஞ்சம் குறையும்னு நினைக்கிறேன். இந்த சட்டம் ரொம்ப நல்ல சட்டம்தான். ஒருத்தங்க மேலே மேலே போட்டுட்டு ஒருத்தங்களை மட்டும் வாரிசாக போட்டுட்டு அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறது பதில் இப்போ எத்தனை பேர் வீட்டில் இருக்காங்களோ நாலு பேர் வரலும் தான், அதுக்கு மேலே போட முடியாது. நாலு பேர்த்து மேலேயே அவங்க வாரிசு போட்டாங்கன்னா அவங்கவுங்க அவங்களுக்கு வேண்டியதை பிரிச்சுக்குவாங்க. ஸோ அதனால் இது ஒரு நல்ல சட்டம் தான் நினைக்கிறேன். வாரிசு இனிமேல் டெபாசிட்டுக்கு நாலு பேர் வரலும் போடலாம். அதாவது நாமினி நாலு பேர் வரலும் போடலாம். இது வரலும் இருந்தது ஒன்று, இனிமேல் நாலு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.